கால் வந்துட்டு வரலாம். எந்த ஊர் உங்களுக்கு?
திருநெல்வேலி பக்கம் மேலாளமங்கலம், இருக்கிறது கேரளா, எர்ணாகுளம், புத்தன்.
கேரளாவில் எந்த இடம்? வாங்க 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 வாங்க. ஹைகோர்ட் ராஜா வரார, கும்பிடுவீங்களா? உட்காருங்கோ. 3.75 ஆண்டுகளுக்கு முன்பு வீட்டில் செய்வனை வைவனை கோளாறுகள் ஏற்பட்டு உடல்நிலை பாதிக்கப்பட்டதென்று கோவிலுக்கு சென்று வந்தது உண்டு உண்டா? அதில் பொம்பளையுடைய உடலுக்கும் உயிருக்கு ஆபத்தான நிலை வந்து மீண்டு எழுந்து வந்ததுண்டு உண்டா? இப்போ உன் மகனுக்கு சனி பகவானுடைய தோற்றத்தின் காரணத்தினால் ஒரு பக்கத்தில் உள்ள எலும்பு நரம்பு போன்றவைகள் பாதிக்கப்பட்டு மனவேதனைக்குரிய நிலைமையில் இருக்கிறார். அதற்கும் செய்வனைக்கும் தொடர்பு இல்லை. இது மருத்துவத்தால் குணமாகும். தெய்வ சக்தி அதற்கு துணை கொடுக்கும். வேற என்ன வேண்டும்? கால் வந்துட்டு வரலாம்.
மருத்துவம் எங்கே,
இருக்கும்
மருத்துவம் பார்க்காத இடம் இல்லை. எங்கே வேணாலும் இருக்கு சாமி.
என்னப்பா?
மருத்துவம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எங்கே வேணாலும் கூடிக்கிட்டு தான் இருக்கு.
இப்போ நான் என் பக்கத்தில் வந்தாச்சுலா, மெல்ல மெல்ல சரி பண்ணி தந்துடுறேன். என்ன வெற்றி ஆக்கிடுவோம். இந்த தீய சக்திகளை நீக்கி தெளிவான வாழ்வை கொடுத்துருவோம்ப்பா. பக்கத்தில் வா மகளே, ஓடியா. உங்கள் அண்ணன் தம்பிலாம் எங்கே இருக்காங்க? பேசிக்கிடுவீங்களா? தங்கமானவங்க. வாங்கம்மா, பக்கத்தில் வா. இந்தா உன் கடனை தீர்த்து உன்னை செம்மையாக வாழ வைக்கேன். வெற்றி உண்டு. இந்தா ஆனந்தமாக இரு.
கடை பேக்கரி பையனுக்கு எடுத்துருக்கு சாமி.
ஆமாப்பா, அதுக்கு ஜனவசியத்தை கொடுத்து வியாபாரத்தை உருவாக்கி தரேன். வா, இந்த பக்கம் வாடா. மாறி மாறி இருந்தால் நான் எங்கே போய் உபதி கொடுக்கறது? கண்ணை முடிக்காடா மகனே. ஹரி ஓம் ஐயம் ஹரி. இந்தா வியாபாரம் பெருமையாக பெருகும், உன் எண்ணம் நிறைவேறும். நல்லா இருங்க. கருப்பசாமிக்கு அடுத்த வாரம் புதன்கிழமை காலையில் யாராவது ஒருத்தர் வந்து என்னைய பாருங்கள். சாயங்காலம் புதன்கிழமை மார்னிங் ஈவினிங்கில். சென்னை மாநகர் தெரியும், ரொம்ப லேட்டாயா. மெட்ராஸ், நல்ல மெட்ராஸ், தமிழ்நாடுன்னு சொல்லுங்கோ.
சாமி, நாங்கள் இழந்து போன பணம் வந்து சேரணும்னு கேட்டு வந்தவங்க. வாப்பா, மெட்ராஸில் எங்கே உனக்கு ஈக்காடு தங்களா?
பக்தர்கள் கொஞ்சம் அமைதியா இருங்க. அமைதி,
அமைதிக்கு பெயர்தான் சாந்தி. உங்கள் பேர் என்ன பெருமா? கால் வந்துட்டாங்க. அலைகளிலே தடி சாந்தி. உன் பேரும் சாந்தி தானே? யாருக்கும் கிடைக்காத ஒரு பொருள் அது. உண்மையா இல்லையா? உனக்கே சாந்தி கிடைக்கலையே. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். என்ன எல்லாரும் அமைதியா இருங்க, ஏன் எஞ்சி நிற்கிறீங்க?
அமைதி.
அமைதி மிக முக்கியம் வாழ்க்கையில், நல்லா புரிஞ்சுக்காங்க. கருப்பசாமிக்கு உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்.
அரோகரா.
உன்னை ஏமாற்றி விட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் அந்த பணம் நிற்கவில்லை. ஆனால் ஒரு பதிலும் சொல்லி நம்முடைய இடங்களையோ எதையும் எழுதி வாங்கிவிடக்கூடாது என்பதற்காக மௌனம் சாதித்து உன்னை பொறுக்க வைக்கவும் உன்னை பொங்கி எழாமல் இருக்க வைக்கவும் இந்த நாடகத்தை உன் உறவினர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கால் ஒன்று வரலாம். அந்த பக்கத்தில் அந்த பணம் வருமா? அந்த பணம் முழுங்கியாச்சு. அது கோர்ட்டு ஆர்டர் பண்ணாதான் அந்த 5000 கோடியும் வரும். சுமார் 627 பேர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அரணியும் ஒருவன். ஆனால் உனக்கு இவங்க தான் பணம் தர வேண்டும் என்ற ஒரு முடிவு இருப்பதனால் நான் சொல்வதை தவறாமல் அவர்கள் மீது நீ போலீசில் புகார் செய்வதே சரியானது.
என் மூத்த பையனாக இருக்கும், எப்படி பண்ணுறது?
அப்படி என்றால் பணத்தை விட்டு கொடுப்பது மிகவும் தர்மமானது.
அது எப்படி விட்டு
அப்ப நான் போலீசில் புகார் கொடுப்பது நியாயமானது. அப்ப நான் வாங்கி தரும் வரை பொறுமையாக இருப்பது சால சிறந்தது. கால் வந்துட்டு வாங்கோ. என்னடா ஒன்றும் சொல்ல மாட்டேங்க, நீதி தான் நம்ம சொல்லணும். கருப்பசாமிக்கு வா, உன்னை ஏமாறாம காப்பாத்துறேன். அவங்க உள்மனதை திறந்து 5-5 லட்சமா உன் பணத்தை தர வச்சு தரேன்டா. புறா வெற்றி உண்டு. ஒரு குடும்பத்தை இணைத்து பகை இல்லாமல் ஆக்கி தரேன். தந்தா போதுங்களா? இந்தா ஜெயிச்சிருவேன்.
பையன் ரொம்ப சம்பளம் கம்மியாக வாங்குறான், நல்லா படிச்சிருக்கிறான்.
அடுத்த வருஷம்தான் அவனுக்கு சம்பளமே கூடும். அதுக்காக டிபார்ட்மெண்ட் விட்டு வெளியே தூக்கிறாத, பொறுமையாக இரு, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு உடல்நிலை சம்பந்தமாக கேட்டு வந்தது யார்? ஞாவ் ஞாவ். எங்கே நிம்மதி அங்கே நிம்மதி, அங்கே எனக்கோர் இடம் வேண்டும் அங்கே. இது யாரு? பெரியப்பா. யாருக்கு உடல்நிலை சரியில்லை? என்ன செய்கிறது?
4 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா சீசர் வலிப்பு
கண்ணை மூடி பார்க்கலாம். நீங்கள் விலகி நின்னுங்கோ, கொஞ்சம் அங்கே தள்ளி நில்லு, அங்கே தள்ளி நில்லு. இப்போ சொல்லு, கண்ணை முடிக்கா, என்னைய நினச்சிக்கா, உன்னைய நான் பார்க்குறேன். கால் வந்துட்டு வரலாம். சில சமயத்தில் கீழே விழுந்துருதானே ஐயா? உட்காரலாம். உட்கார முடியுமா?
காலில் அடிபட்டு
ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டா அப்படி பிரெயினில் ஒரு பெரிய அதிர்ச்சி தாக்கம் ஏற்படுது. அந்த தாக்கத்தில் உனக்கு டக்குன்னு வலிப்பாகி கீழே விழுந்துருது. இதுதான் நடக்கும். இந்த அதிர்ச்சி ஏற்படுகிற காரணத்தை நிறுத்திவிட்டால் இந்த நோயே தீர்ந்துடும். அப்போ அந்த காரணம் சைக்காட்டிக்ஸ் மனசுக்குள்ளே இருக்கா, உணர்ச்சியில் இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இப்படி கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு டாக்டரை நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு முன்னால் சாமியே நிறுத்திருச்சுன்னா சந்தோஷமாக இருக்குன்னு கேட்க வந்திருக்கிறேன். கால் வந்துட்டு வாங்கோ. என்னடா தம்பி, என்னடா பழைய பறவை கல்யாணம் முடிச்சிட்டியா?
படிச்சுட்டு இருக்கேன். சிஏ படிச்சேன்
இந்த வருஷத்தில் எத்தனாவது ஆண்டு இது?
சார். ஃபோர்த் இயர், ஃபோர்த்து. 2-3 முறை போயிடுச்சு.
இந்த வருஷம் உனக்கு வந்து பாசிட்டிவாக இருக்கும். அதில் எந்த பயமும் இல்லாமல் தைரியமாக என்னை நினச்சி எழுது, நீ பாஸ் ஆயிடுவ. அதுக்கு அடுத்து வெளிநாடு சம்மந்தமான ஒரு யோகம் இருக்கும். உன் உடல்நிலை அதுக்கு ஒத்துழைக்குமா ஒத்துழைக்காதுங்கிற சந்தேகத்தில் நீ இப்போவுமே அது சம்மந்தமாக கொஞ்சம் பயந்துக்கிட்டு இருக்கிற. உன் உடம்பை நல்லாக்கிடுவேன், நீ தைரியமாக இருக்கலாம். மருத்துவமும் உனக்கு உதவி செய்யும், தெய்வ சக்தியும் உதவி செய்யும். கால் வந்துட்டு வா.
மானசீகமாக உன்னை நினைத்து ஒரு பெண் உன்னிடம் விரும்பி வருவாள். அவளை வேண்டாம் என்று சொல்றது தான் நல்லது என்பது நான் உனக்கு கூறும் அறிவுரை. அது உனக்கு செட் ஆகாது. நாளை வருவதை இன்றைய சொல்கிறேன், கேட்டுக்கொள். இந்தா இந்த நோயை படிப்படியாக நிற்க வைக்கிறேன், வெற்றியாக. இடையில கண்டமில்லாமல் காப்பாற்றி தாரேன். இப்போதைக்கு கொஞ்சம் பணத்தட்டுப்பாடுகளும் பிரச்சனைகள் இருக்குது, அதையெல்லாம் நீக்கியாச்சு. போயிட்டு வரலாம். 3 முறை என்னைய பாருடா தம்பி. கருப்பசாமி என் பொம்பளை பிள்ளைய என்கிட்ட கொண்டு வந்து சேருன்னு சொல்லி கேட்க வந்தவன். நெருக்கப்பா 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 நெருக்கப்பா. என்னம்மா ஏம்மா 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 என்னம்மா உங்கள் பிள்ளை எங்கம்மா இருக்கு? நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த வீடு இருக்குது தம்பி. கால் வந்துட்டு வாங்க. சின்னஞ்சி என்ன தம்பி கண்ணாடி மாஸ்டர், என்னடா தம்பி நல்லா இருக்கியா? கால் வந்துட்டு வாங்க. பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழ. பிள்ளை எங்க இருக்கு?
மதுரை சைடு இருக்கா?
உன் பிள்ளைய இப்போ வர வைக்கணுமா? இன்னொருத்தனுடைய அட்வைசேஷனில் மாட்டிக்கிட்டாள்.
ஆமாய்யா.
அழுதெல்லாம் என்கிட்ட இருக்கக்கூடாது, அங்கே தள்ளி போயிடணும். எனக்கு அழுது பிடிக்காதே. இப்போ பேரம்பேத்தியோடு தான் வரக்கூடிய நிலைமை இருக்குது. என்ன பண்ணலாம்?
வரணும் ஐயா.
வந்தால் போதுமா? கால் வந்துட்டு வா போ. ஏற்றுக்கொள்வது நீ என்றால் வர வைப்பது நான் ஆகும். என்ன அதானே? என்னடா தம்பி? வா. மகாசக்தி இந்தா 18 நாளையில் மதுரையிலிருந்து உன் பிள்ளையை நீ பார்ப்பாய், வர வைக்கிறேன், மனது மாறுவாள். இந்தா எல்லா வெற்றியாக நடக்கும். போயிட்டாப்பா. கருப்பசாமிக்கு இதே கேள்வியை கேட்டு என் பொம்பளை பிள்ளைய என்கிட்ட சேர்க்கணும் ஐயா அப்படின்னு கேட்டு 3 பேரும் வந்திருக்காங்க. கால் வந்துட்டு வரலாம். சிந்தனை செய் மனமே செய்தால் தீவினை அகன்றிடுமே சிவகாமி மகனே சண்முகனே. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வாப்பா. சிந்தனை செய் மனமே மனமே. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஓங்காரமாக பார்த்து சொல்வதை விட அவள் உள்ள மாறக்கூடிய நாள் எப்பொழுது என்பதை கேட்டு சொன்னால் போதுமல்லவா? கண்ண முடிக்கொள்ளுங்கள் ஐயா. இப்பொழுது அவள் உங்களை பார்க்கறதுக்காக மனம் நிறைந்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாள். அந்த மகளை உங்களை வந்து நான் பார்க்க வைக்கிறேன், உங்கள் சொல்படி கேட்க வைக்கிறேன். கால் வந்துட்டு வரலாம்.
வரலாம். செந்தமிழ் கருள் ஞான தேசிகனை. ஏண்டா உங்களை பார்த்தோன்னே இப்படி முருகப்பெருமான் பாட்டை நான் பாடிக்கிட்டு இருக்கேன்? யாராவது கேள்வி கேட்டீங்களா? கேட்கலையே. முருகனுக்கு எத்தனை மனைவி? முருகனுக்கு எத்தனை மனைவி? அதே போல உன் பிள்ளைக்கு இருதாரம். இப்பொழுது கூட்டிட்டு வந்து அடுத்து நடப்பது மறுதாரம். அதுதான் வெற்றியான ஆதாரம். அப்படி அழைத்து வருகிறேன். இந்தாங்க, வெற்றி உண்டு. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கருப்பசாமி, என் வியாபாரமும் நல்லாகணும், எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய செய்வினை வைவினைகளும் தீரணும் என்று கணவன் மனைவி இரண்டு பேர்கள் கேட்க வந்திருக்கிறார்கள். பொன்னான வாழ்வே மண்ணாகி போமா, துயரம் நிலைதானா, உலகம் இதுதானா. கால் வந்துட்டு வா. பண்பாடு இல்லாமல் மண் மீது பாழாகி நொந்தேனேன், உள்ளன்பு கொண்டேன் அவர் மீது நானே, ஊராரும் அறிவாரோ என் அன்பை புரிவாரோ. வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 9 ஆண்டுகளுக்கு முன்பு வைத்த பாச பந்தத்தினால் பிரச்சனையும் குழப்பங்களும் ஏற்பட்டு நீ உயிரோடு இருக்கக்கூடாது என்பதற்காக பல வேலைகளை செய்து அதுலேயும் நீ தப்பித்து கால் கைகள் பாதிக்கப்பட்டு எழுந்து வந்தாய். உண்மையா?
ஆமாம்.
இப்பொழுது உன்னுடைய வீட்டில் உன்னுடைய பிள்ளையினுடைய எதிர்கால வாழ்வுக்கு ஒரு பிரச்சனையும், நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலுக்கு ஒரு தடையும், மரத்து மாறி இந்த இடத்தை விட்டு இவர்கள் ஓட வேண்டும் என்பதற்காகவும் உங்களை முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். கால் ஒன்று வரலாம். தப்பு தானே அது? வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. அதனால நீங்களும் பல பூஜை புரஸ்காரங்களையும் பெரியோர்களையும் பார்த்து உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக காப்பாற்றி கொண்டீர்கள்.
உண்மைதான்யா.
ஆமா, அதனால இப்பொழுது நான் கருப்பசாமி முழுமையாக பொறுப்பெடுத்து உங்க தீவினைகளை நீக்கி உங்களை தெய்வீகமாகவும் உங்க தொழிலை மீண்டும் தொடர்ந்து நடக்கின்ற மகா சக்தியவும் கொடுத்து உங்க பிள்ளைக்கு நல்வாழ்வையும் கொடுத்தால் போதுமில்ல, எல்லாம் வெற்றி ஆயிடுது, ஜெயித்துக்கலாம்.
கண்டிப்பா ஐயா.
வாப்பா, இந்த கடனை தீக்கணும்ல, வழிவகுத்து தாரேன். இந்த பணத்தை கொண்டு வீட்டில் வை, லட்ச லட்சமாக கொட்டும், போ, அருமையாயிரு.
பையனுக்கு வேலை தான்.
அடுத்து பேசுவோம் அதை பற்றி. வாழ தாரம்ட்டேன். வயிறார சாப்பிடாம போயிடக்கூடாது, பார்த்துக்காங்கோ பொங்கோ. கருப்பசாமிக்கு நடக்க இயலாத மங்கை கூப்பிட்டாச்சே.
டேய் தம்பி, என்னடா கோத்திரம்? அப்படியா? சந்தியாவந்தனம்லாம் ஒன்றுங்க பண்ணுறியாடா? புழுனிப்பேலே பண்ணுவீங்க, பின்ன என்னடா பண்ணுவேன்னு தலையாட்டுரு. பக்கத்தில் வா. சரி சரி, என்ன வேண்டும் அம்மாளுக்கு? பராசக்திக்கு வாங்க வாங்க பக்கத்தில்.
மயிலாப்பூர்ல உங்களுக்கு தரிசனம் கிடைச்சது.
என்ன வேணும் தெளிவாக சொல்லுங்கள்.
நடக்க முடியல, கால் மரத்து போயிடுத்து, எந்த டாக்டராலையும் சரி பண்ண முடியல.
சரி. ம், கொஞ்சம் நிமிர்ந்து கண்ணை மூடி நில்லுங்க. நல்ல ஐயா, இந்த காலுக்கு உணர்ச்சி சக்தி கிடைக்கும் உத்தரவாகிடுது. அப்படி நின்றுகள் மகளே, அதுவரை நடந்து செல் பார்க்கலாம். சந்தோஷமா தைரியமா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு.
அரோகரா.
மெல்ல
புளியரை கருப்பசாமிக்கு, புளியரை கருப்பசாமிக்கு, புளியரை கருப்பசாமிக்கு.
மெல்ல வர்றான். அப்படி என் பக்கம் வருக. மெல்ல வரணும், ஆத்திரப்படக்கூடாது மகளே. வருக. பார்த்த சாரதி எங்கப்பா இருக்கிறான்?
திருவல்லிக்கேணி
அங்கே ஒரு நாள் தரிசனம் பண்ணிடலாமா? சாமிக்கு அபிஷேகம் ஆராதனை செய்து அவருடைய நீட்டத்துக்கு ஒரு அருமையான துளசி மாலையை போட்டு புண்ணியமாக தீர்த்தமாடி வர உன் மேனியெல்லாம் மின்னும், ஆனந்த சக்தி கிடைக்கும், அற்புதமாக நடப்பாய். வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு வாழ்க. இந்த அம்மா இந்த பாவத்தில் இருந்து விடுதலை ஆகிறாய், மோட்சம் கிடைத்தாய், வெற்றி உண்டு.
மந்திர சூன்யம்.
பெங்களூர் நீங்கள் வந்தப்போ கூட என் பொண்ணு தரிசனம் பண்ண உங்களுக்கு ஆசீர்வாதம்.
ஆமாம், ஒரு குழந்தை பெற்று வந்தவள்.
நீங்கள்
ஆ,
ஆண் குழந்தை,
வளகாப்பு சீமந்தத்துக்கு வந்திருந்தேன்.
புனித புனித புரிஞ்சுக்கிட்டு பிறந்தாச்சா?
ஆண் குழந்தை பிறந்திருக்கு.
நான் சொன்னது தானே பிறந்திருக்கே.
ஆமாம்,
நல்லா இருங்கோ, நல்லா இருங்கோ.
திரிவிக்ரம்னு பேர் வச்சிருக்காங்க.
திருவிக்கிரமன். ஆமாம், எம்பெருமான் நாராயணனுடைய பெயராச்சே, சகஸ்திரநாமத்தில் உள்ள பெயர் அல்லவா? திருவிக்கிரமாய நமக.
ஆமா,
வருதுல? சரி, எந்த பிரச்சனையும்
இவங்களுக்கு சரியாயிடல, யாரும் எதுவும் பிரச்சனை.
அதான் மந்திர சூன்யம் இருக்கும்னு.
இல்லை. ஆமாம், உண்மைதான், அதை மாற்றிடுவோம், தைரியமாக இருங்க, போயிட்டு வாங்க.
பையனுக்கும் கல்யாணம் ஆகணும் சாமி.
அடுத்து அதை பற்றி பேசுவோம். இன்னைக்கு உத்தரவு இவ்வளோ தானே, எடுத்துக்கொள்ளுங்க போங்க.
சரி,
கருப்பசாமிக்கு நல்லையா நடக்கும்.
எழுந்து நடக்கணும் சாமி.
ஆமாம் ஆமாம். கருப்பசாமிக்கு. கருப்பசாமி, என் மகன் வெளிநாட்டில் இருக்கிறான், அவனுக்கு ஒரு ஆதார துணையை நீ கொடுக்க வேண்டும், நீயே தஞ்சமென்று இருக்கிறேன் அப்பா என்று கேட்டு வந்தவர்கள். கால் வந்துட்டு வரலாம். மெட்ராஸ் உத்தரவு நாளை வர இருக்கு, யாரும் பயப்பட வேண்டாம், தைரியமாக இருக்கலாம். கேட்டையா என்ன இன்னைக்கே கூப்பிட்டோம்னு நினைச்சிடாதே.
மெல்ல போங்க, மெல்ல மெல்ல கூட்டு போங்க. அந்த ஒரு நபர் உங்களுக்கு அடையாளம் தெரியுமா? நீங்கள் மெட்ராஸில் வச்சு யாரையோ பார்த்து உங்கள்கிட்ட ஏதோ சொன்னதாக ஒரு செய்தி வந்தது, அது நீங்கள் தானே?
ஆமா, வைஷ்ணவி.
அது யார் உங்களுக்கு இங்கே சொன்னது?
எங்க அக்கா
ஆ
அவங்க தான் சொல்ல
மயிலாப்பூர் சொந்த.
ஆ
வைஷ்ணவி உங்க மகன்கிட்ட சொல்லுங்க.
சரி இருங்க, என்னையும் போயிட்டு வாங்க, நீங்கள் போயிட்டு வாங்க.
சொல்லுங்க.
நோ நோ ஒன்றும் இல்லை. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க ரெண்டு பேரும். முடிச்சிடலாமா? நல்லா இருக்கீங்களா? என்ன பேசா இருங்கோ. நீ கொண்ட துயரை நான் கண்டு இழந்தேன் சாந்தி. உன்னுடைய மகனுக்கு திருமண வாழ்வு உண்டு மகனே. வீணாக அப்படி ஒரு வாழ்வு கிடைக்காதோ என்று நீங்கள் வேதனை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பிறவியில் அவன் சமேதராக காட்சியளிக்கக்கூடிய காலம் உங்கள் கண்முன்னேயே நடக்கும். அதில் ஒரு மகன், ஆண் மகன் பிறப்பான். அவனுக்கு பெயர் கருப்பசாமி என்றே பெயர் வைப்பீர்கள். இந்த உண்மையை உணர்ந்து நான் கொடுத்த வாக்கு உங்கள் வாழ்வில் இனிக்கும். சரியா? 6 மாதங்களுக்குள்ள அவன் நிலையை உணர்ந்து சம்மதிக்கக்கூடிய பெண்ணை கொண்டு வந்து தந்து மனக்கோலத்தை உருவாக்கி வெற்றியாக்குகிறேன். இப்பொழுது உன்னுடைய மகனுடைய உள்ளத்தில் ஒரு தன்னறியாத பயமும் நான் ஏன் வாழ வேண்டும் என்ற ஒரு கேள்வியும் அவன் உள்ளத்திலே இருக்கிறது. அவனை உயர்வாக்கி தெளிவாக்கி வாழ வைத்து காட்டுவான் இந்த கருப்பசாமி. வெற்றி உண்டு. உயர கொடுக்கிறேன், வாழியை தருகிறேன். வெற்றி உண்டு. நல்லா இருங்க, ஆனந்தம்.
சின்ன பையன்.
அடுத்து பேசுவான் அவனை பற்றி. சென்னை எல்லாரும் போய் உட்காருங்க. இருக்கு நாளை வரை உத்தரவு. வெள்ளிக்கிழமை உண்டுலா தெரியுமில்ல எல்லாத்துக்கும். நல்லவர்க்கு.